ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியின் பாடல்களை பொருளுடன் பார்த்து வருகிறோம். அதில் நாம் இன்று பார்க்க போவது பத்தாவது பாடல். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. பத்தாவது பாடல் மோட்ச சாதனம் பெற. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது மலர்த்தாள். எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. மோட்ச சாதனம் பெற இந்த பாடல் உதவுகிறது. மோட்சம் என்றால் முக்தி, அதாவது மீண்டும் பிறவாத ஒரு நிலையை தான் முக்தி என்று கூறுகிறார்கள். அப்படி முக்தி அடைவதற்கு நமக்கு ஒரு கருவியாக உபகரணங்களாக இருக்கக்கூடியதுதான் சாதனம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி நமக்கு முக்தியை அளிக்கக்கூடிய சாதனம் பெறுவதற்கான பாடல்தான் இந்த பத்தாவது பாடல். இதன் பொருள், நின்றும் நான் நிற்கும் போதும் அமரும் போதும் படுக்கும் போதும் நடக்கும் போதும் எந்த நிலையில் இருந்தாலும் நினைப்பது உன்னையே. நான் என்றும் வணங்குவது உன்னுடைய மலர் போன்ற பாதங்களையே ஆகும். யாராலும் எழுதப்படாமல் உணர்வால் அறியப்பட்ட வேதங்களில் ஒன்றி நிற்கும் அறிதற்கரிய பொருளே, அருள் வடிவமான என் அன்னை அபிராமியே, உமையே, இமயமலை தன்னில் பிறந்தவளே, என்றும் அழியாத முக்தி ஆனந்தமாக விளங்குபவளே என் அன்னை அபிராமியே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே, அருளே, உமையே, இமயத்தன்றும் பிறந்தவளே, அழியா முக்தி ஆனந்தமே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.